ஓம் உனது எண்ணங்கள் நீ கேட்டதை போலவே மாறத் தொடங்கி உள்ளது அதை அப்படி உன்னுடன் கொண்டு பாதையில் பயணம் செய்ய நான் தயாராக இருக்கிறேன் என்னுடன் நீயும் பயணம் செய் மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள் புதிய வாழ்க்கைக்கு என் அன்பளிப்பும் என் பாசமும் என் அருளும் என் அன்பும் என் உயிரும் என் மூச்சும் என் பிள்ளையான உனக்கே தருகிறேன் என் முழு மனதில் இடம்பிடித்து என் அருளும் ஆசியும் உனக்கு நான் தருகிறேன் என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை நீ உன்னை விட்டு நான் விலக மாட்டேன் உன்னை நான் விலகிப் போகும்படி நான் சொல்லவும் மாட்டேன் உனக்கு துன்பம் கஷ்டம் மனக்கவலை எது வந்தாலும் என் பிள்ளைகள் கண்கலங்க வேண்டாம் அப்பா உன்னை நெருங்கிவிட்டேன் மகிழ்ச்சியாக எது நான் உன்னை கைவிட மாட்டேன் என்னை நம்புங்கள் நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன் நான் உன்னை விட்டு போனால் உன்னை யார் பார்த்து கொள்வார் கலங்காதே என் குழந்தையே நான் உன்னை விட்டு விலகவில்லை உன் கனவை நான் நனவாக்குவேன் நம் சாய் அளவற்ற கருணையாளன் நம் நம்பிக்கை பலவீனமாக இருந்தாலும் அல்லது குறைவாக இருந்தாலும் அவர் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார் முரண்பாடுகள் இருந்தபோதிலும் அவர் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார் அவர் விரும்பியவரை அவர் அதை செய்து கொண்டே இருப்பார் அதுதான் சாய் நீங்கள் அவரை நம்ப வேண்டும் ஏன் பயப்படுகிறாய் தைரியமாக இரு என்னை விரும்பி என்னையே நம்பி இருக்கும் பக்தர்களின் மீது எப்போதும் என் கவனமும் கண்காணிப்பும் இருந்து கொண்டே இருக்கும் அச்சத்தை தவிர பாபா தனது கபீர்காவிடம் கொடுத்த வாக்குறுதி இது நீ எதற்காகவும் பயப்பிடாதே நீ பலவிதமான குழப்பங்களில் இருக்கிறாய் உனது மனம் இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடையாமல் அழைப்பாய்ந்து கொண்டிருக்கிறது கவலைகளுக்கு இடம் கொடுக்காதே எதற்கெடுத்தாலும் உனக்கு பயம் உன்னை ஒருவன் அவதூறாக பேசுகிறான் என்றால் நீ எதன் மீது உறுதியாக இருந்தாயோ அதை கண்டு அவனுக்கு பயம் அதற்காக நீ தோற்று போய் விட்டதாக அர்த்தமில்லை அவனுக்கு தெரியாது நீ ஜெயித்து என்று எத்தனை முறை அவமானங்களை சந்திக்க நேர்ந்தாலும் மனம் தளராமல் அதை எதிர்கொள்ள முயற்சி செய் இறுதியில் ஜெயிக்கப் போவது நீயாக இருப்பாய் என்றும் உன்னை கவனித்து வருகிறேன் உன் எண்ணம் தடுமாறும் போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய அளிப்பேன் நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனை போக்கும் வழியை கூறுவேன் உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் தடுத்து உங்களைக் காப்பேன் இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்வேன் உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ அதை அளிப்பேன் என்றுமே உன்னை அஞ்ஞானத்தில் வீழ்ந்து மூழ்க விடாமல் சத்திய தர்மத்தை உன் மனதில் புகுத்துவேன் எதுவும் நிரந்தரமில்லை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்ய உன் மனதை நான் தூண்டுவேன் ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பதை உணரவைத்து நீ மறவாமல் வாழ வைப்பேன் உழப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழப்பில் வருவதைக் கொண்டு வாழ வைப்பேன் இன்பத் துன்ப தாழ்வு இதனால் வந்த கருமாவை என்னவென்று அறிய வைத்து மனமகிழ்ச்சியோடு நீ ஏற்று இந்த ஜென்மத்திலே அனுபவித்து பூரணம் கண்டு பிறவி கடந்து என்னோடு உன்னை அழைத்து கொள்வேன் நீ எந்த விதத்தில் எந்த வடிவத்தில் எந்த உறவு முறையில் வணங்கினாலும் உன் முன்னே நான் காட்சி கொடுப்பேன் என்னிடம் சரணாகதி அடைந்தவன் இப்பிறவியிலே பல புண்ணியங்களை செய்வித்து பாவங்களை கரைத்து புண்ணியலோகத்தில் அமர வைப்பேன் என்னை என்றும் நம்பிக்கையோடு வணங்கி வருபவனை என்றும் நான் கைவிட மாட்டேன் நானே முன் நின்று அவனை நல்வழியில் அழைத்துச் செல்வேன் நான் உனக்குள் இருக்கும் வேறாக நான் எங்கு இருக்க முடியும் உனக்கும் எனக்கும் இடையில் தூரம் என்பது வெறும் மாயையே அந்த தடையை தகத்தெறி அப்போது நாம் இருவரும் ஒன்று சேரலாம் நாம் இருவரும் சேர்ந்து ஆனந்தத்தை அனுபவிக்கலாம் உன்னுடைய பாரங்களை எனது பாதத்தில் சமர்ப்பித்து விடு எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியம் கைகூடி வரப்போகிறது நீ துயரத்தில் இருந்து விடுபடப் போகிறாய் வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்து விடு உனது வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு நல்ல வாழ்க்கையை உனக்கு அளிப்பேன் வருத்தப்படாமல் பொறுமையாக ஏறு எல்லாவற்றையும் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன் சாய்பாபா என்ற தெய்வத்தின் மகிமையை வார்த்தைகளால் எவராலும் விவரிக்க முடியாது அனுபவத்தால் மட்டுமே உணர முடியும் அத்தகைய அனுபவத்தை பெற தினமும் பத்து நிமிடம் சாய் நாமத்தை சொல்லி வாருங்கள் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும் நம்பிக்கையோடும் நம்பிக்கை இல்லாமலும் கூட சொல்லுங்கள் சாய் நாமம் எல்லா நல்ல மாற்றங்களையும் அழைத்து சாயின் மீது அதீத பக்தி உடையவராக உங்களை என் அன்பு குழந்தையே என் முழு ஆசியையும் உனக்கு தருகிறேன் நிச்சயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் செல்வ செழிப்புடன் மகிழ்ச்சியான நோய் இல்லாத வாழ்க்கையை வாழ்வாய் நீ நேசித்த உறவுடன் புதிய வாழ்க்கை ஆரம்பிக்க போகிறது கோடியில் ஒருவன் நீ உனக்கு மட்டுமே அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது உங்களை தவிர வேறெதிலும் நம்பிக்கை கொள்ளும் என் மனதை மாற்றுங்கள் என சொல்லும் குரல் நம் பந்தத்தின் ஆழம் இது ஜென்ம ஜென்மமாய் தொடரும் உனக்காக நான் இருக்கிறேன் எல்லாம் மாற்றி அமைக்கப் போகிறேன் நலமோடு நல்வாழ்வு காத்து கொண்டிருக்கிறது சுகமாய் என் ஆசிர்வாதங்களுடன் நிம்மதியான மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையை நீ வாழ்வாய் அதற்கு நான் பொறுப்பு பாபா உன்னை தேடி வந்து கற்கண்டை போல இனிப்பு செய்தியை தர வந்திருக்கிறேன் பொறுமையோடு இரு கண்டதும் விமர்சித்தவர்களும் விலகியவர்களும் தேடி வருவார்கள் தூற்றிய மனிதர்கள் போற்றுவார்கள் உன் வாழ்வு வளமாகும் தாமதங்கள் உன் தரமான அற்புதங்களை கொண்டு வரும் நான் இருக்கையில் நான் உனக்கு நன்மை செய்வேன் நீ இனி மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கிறாய் உன்னுடைய கர்மாக்கள் முடிந்துவிட்டது விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும் முழு கவனத்தையும் என் மீது திருப்பு இப்போது செய்யும் செயலிலிருந்து விடுபட நினைக்காதே உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயர்த்தப் போகிறேன் உன் அப்பா மீது நம்பிக்கை கொள் எவ்வளவு பெரிய பிரச்சனை என்றாலும் நான் நம்பும் இறைவன் என்னை காப்பார் என்ற நம்பிக்கையுடன் கடந்து செல் உன் நம்பிக்கை என்றும் மீன் போகாது நான் உன்னுடனேயே கண்ணுக்கு புலப்படாமல் வருவேன் கவலை வேண்டாம் நான் உன் அருகிலேயே இருக்கிறேன் தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை விட முடியாது நானே அங்கு உன் எல்லாலையும் உன்னையும் காத்து கொண்டு அமர்ந்துள்ளேன் நீ எங்கு இருப்பினும் என்னை நான் உன் பக்கத்தில் இருப்பேன் நீ எதிர்பார்த்த செய்தி விரைவில் வரும் இன்று நான் உன்னை காண உன் வீட்டிற்கு வந்தேன் என்னை நீ கண்டு கொண்டாயா குழந்தையே எனது அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும் என் உதவி உங்களுக்கு எப்போதும் கிடைக்கும் நான் செய்யும் உதவி அற்புதங்களாக வெளிப்பட்டு கொண்டிருக்கும் உன்னை நோக்கி வரும் அனைத்துமே நிர்ணயிக்கப்பட்டது தான் நாம் விதி என்போம் அப்படி இருக்கையில் ஒரு பக்கம் விதி இன்னொரு பக்கம் முந்திய பிறவின் கருமவினை இவை இரண்டும் தான் இன்று உன் சூழ்நிலைகளுக்கு காரணம் இவற்றில் இருந்து நீ தப்ப முடியாது ஆனால் உன் வசத்தை நான் கைப்பற்றி உனக்கான அனைத்து இக்கட்டுகளிலிருந்தும் உன்னை காப்பேன் ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஜெயிக்க இரண்டு பேரிடம் முட்டி மோதி சண்டையிட வேண்டும் அந்த இரண்டு பேர் யார் என்றுதானே யோசிக்கிறாய் அது உன் மனமும் புத்தியும் இவற்றை ஜெயித்தால் நீ வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்துவிட்டாய் என்பது அர்த்தம் உனக்கான வெற்றி காலம் ஆரம்பித்துவிட்டது என் உயிரான குழந்தைக்கு என்றும் துணை நின்று அரவணைப்பேன் விடியும் என்று காத்திருந்த நாட்கள் வெளிச்சத்தை பார்க்க தொடங்கும் முன்னர் இருள் மெல்ல மெல்ல நகர்வதை உணர்வோம் அதை போல உன் இருளான நாட்கள் மெல்ல உன்னை விட்டு நகர்வதை உணர்ந்து வருகிறாய் இந்த தருணத்தில் உனக்கு சில விஷயங்களை நான் உன் சாய்தேவா உணர்த்த வேண்டும் வெளிச்சம் வரும் வரை காத்திருந்த உன் பொறுமையை அதிகப்படுத்த இதற்கு முன்னர் துன்பத்தின் போராட்டத்தை சகித்து பொறுமையை மேற்கொண்டாய் ஆனால் இப்போது சொல்லும் பொறுமை என்பது உன் வளர்ச்சிக்கு நீ எடுக்கும் முயற்சியில் பொறுமையோடு செயல்படு என்று துன்பத்தை தாண்டி நம்மால் வர முடியும் என்று இருந்த உன் நம்பிக்கையை உன் வெளிச்சத்திற்கு பின்பு நம்மால் ஜெயிக்க முடியும் உழைத்து என்று நம்பிக்கையோடு செயல்படு கோபத்தை கட்டுப்படுத்த உன்னை சில விஷயங்களை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே கொள்ளாதே என்று கூறியிருந்தேன் ஆனால் இப்போது உன் வெளிச்சத்திற்கு உன் அலட்சியத்தையும் கோபத்தையும் உன் மனதிலிருந்து எடுத்து பெரிதாக்கி கொள்ளாதே என்று கூறுகிறேன் என் சொல்படி கேப்பாயா சாய்நாதா ஏன் தங்களிடம் வந்தேன் என்று புரியவில்லை நீங்கள் ஒருவரே எனது தாய் தந்தை என்பதில் எவ்வித மாற்றமும் இல்லை என்று சொல்கிறாயே என் சொல்படி கேட்டுக்கொள் இறைவன் நிறந்திருக்கும் வெட்ட வெளியே உண்மை மற்றபடி இந்த மாய உலகங்கள் எல்லாம் இறைவனால் படைக்கப்பட்டு இந்த உலகத்தில் தொங்க விடப்பட்டுள்ளதன் காரணம் நாம் இறைவனை படிப்படியாக அறியும் பொருட்டேன் இந்த உலகங்களில் பல்வேறுபட்ட உயிரினங்கள் படக்கப்பட்டு அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் இவ்வுலகில் பதிவு செய்யப்பட்டு அதற்கேற்றவாறு அவை ஒவ்வொரு பிறவியிலும் பல்வேறுபட்ட உருவங்களுடன் பிறந்து அவர்கள் வினைகளை அனுபவித்து இறைவனை உணர்ந்தவுடன் அவனுடன் இணைக்கப்படுவர் எனவே இப்போது உள்ள நம் உடம்பு மட்டுமே நம்முடையது நம்மை சேர்ந்தவர்களுடையதுமாக எப்போதும் இருப்பது இல்லை இப்பிரிவியில் நம்முடன் இருப்பவர்கள் அடுத்த பிறவியில் வெவ்வேறு இடங்களில் கூட வெவ்வேறு நபர்களுடன் கூட இருப்பார்கள் இதை உணராதவர்கள் ஒவ்வொரு கெட்ட வினைகளுக்கும் வினைகளை பதில் செய்யாமல் இருக்க தெரியாமல் மற்றும் பொறுத்து பொறுத்திருக்க தெரியாமல் உடனே பதில் வினைகளை யோசிக்காமல் செய்து பாவ மூட்டைகளை அதிகரித்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இந்த உலகங்களுடன் சேர்த்து அழிக்கப்பட்டு விடுவர் மறுபடியும் இறைவனால் எல்லா உலகங்களும் உயிரினங்களும் மறுபடியும் புதியதாக தோற்றுவிக்கப்பட்டாலும் மறுபடியும் இந்த மாதிரி பொறுத்திருக்க தெரியாமல் உள்ள உயிரினங்கள் பிறகு மறுபடியும் இந்த உலகங்களுடன் சேர்த்து அழிக்கப்பட்டுவிடும் எனவே உலகத்தில் எதன் மீதும் அதிக ஆசை வைக்காதே எதுவும் நிரந்தரமில்லை இருக்கும் வரை நமக்கு கிடைக்கும் வரை அதை அனுபவி மகிழ்ச்சியாக ஏறு பணிந்து போக தெரிந்து கொள் தவறில்லை உனக்கு கொடுக்கப்பட்டுள்ள உறவுகள் மீது அதிக பற்று வைக்காமல் இறைவனிடம் நம்மை போலவே அவர்களையும் சேர்த்து வைக்க சிறுவயதிலிருந்தே பயிற்சி கொடுங்கள் அப்போது நீங்களும் உங்களை சேர்ந்தவர்களும் இறைவனுடன் விரைவில் ஐக்கியமாகி விடுவீர்கள் அப்படி முடியவில்லை என்றாலும் உன் வேண்டுதலால் உன் பொறுமை மற்றும் நம்பிக்கையால் எதிரிகளுக்கும் விட்டுக்கொடுக்கும் கொடுக்கும் தன்மையால் ஒரு நிச்சயம் இடியும் உனக்கு தேவையானதெல்லாம் உன் வீடு தானே வந்தடையும் மற்றும் உன்னை புரிந்து கொண்டு உன்னை விட்டு பிரிந்த உறவுகள் கூட உன்னை தேடி ஓடி வரும் நீ காண்பது அனைத்தும் மாயை இந்த பரந்த உலகத்தில் அறிமுகமாகும் அனைத்தும் மாயை எதுவும் நிரந்தரமில்லை இருந்தாலும் உன் விருப்பங்களை நான் பூர்த்தி செய்வேன் மேற்சொன்னவற்றை புரிந்து கொண்டு அவர்களிடம் நடந்து கொள் இந்த தருணத்தில் விட்டு சென்றவர்களை நீ தேடி போக தேவையில்லை நானே உன்னிடம் வர வைப்பேன் அவர்களை அப்போது ஒதுக்கி வைத்து பார்த்து ரசிக்க நினைக்காதே உனக்கும் எனக்கும் பூர்வ ஜென்ம புண்ணியம் உள்ளது அது இல்லையென்றால் உனக்கு நான் குருவாக இருப்பதற்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடும் இறைவனால் படைக்கப்பட்ட உனக்கே பிறர் குற்றங்களை மன்னிக்கும் தன்மை இருக்கும்போது நீ செய்த தவறுகள் பாவங்கள் அனைத்தும் உன் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக உனக்கும் உன்னை சேர்ந்தவர்களுக்கும் மன்னிக்கப்பட்டு அதனில் பெருமளவு நான் தாங்கிக் கொண்டு உங்களை அதிலிருந்து விடுபட வைக்கிறேன் எனது பக்தனாக நான் உங்களை அழைந்திருக்கிறேன் கவலைப்படாதே நான் இருக்கிறேன் கலங்காதே எனக்காக இன்னும் சற்று காத்திருங்கள் உங்களுக்கான நாளிலிருந்து அனைவர் முன்னிலையிலும் உங்களை வெறுத்தவர்கள் உட்பட இது எப்படி நடந்தது என்று அனைவரும் பிரமிப்படையும்படி அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஒவ்வொன்றாக பெய்யென பெய்யும் மழையைப் போல உங்களுக்கு நடந்து கொண்டே இருக்கும் மற்றும் இறைவனிடமும் நீங்கள் ஐக்கியமாகி விடுவீர்கள் ஏனெனில் பொறுத்தவர் பூமி ஆழ்வார் உன் நெஞ்சில் சுமக்கும் சுமையை இறக்கி வைக்கவே நான் வந்துள்ளேன் அதை அறியாமல் நீ மறுபடியும் உன்னுடைய துயரத்தை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறாய் நீ கொஞ்சம் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு அனைத்தும் ஒரு நொடியில் தீர்ந்துவிடும் உன் பிரச்சனையை தீர்க்க நானே வருவேன் என்பதை விட நான் யாரையாவது உனக்கு நிச்சயமாக அந்த நேரத்தில் அனுப்பி வைப்பேன் என்பதை மட்டும் என்றும் மறவாதே நீ விரும்பும் உறவு உன்னை தேடி வரும் ஜென்ம வினைகளால் சுகத்தையும் துக்கத்தையும் அனுபவித்தே தீர வேண்டும் கர்மத்தை அனுசரித்தே புத்தியும் வேலை செய்யும் ஆயினும் விதியால் நிர்ணயிக்கப்பட்டதை பாபாவின் மேல் நம்பிக்கையும் பொறுமையுள்ள பக்தன் சுலமமாக கடந்து விடலாம் உன் தந்தை நான் இருக்கும் போது நீ எதற்காகவும் இனி கலங்கக்கூடாது எது வந்தாலும் எதிர்கொண்டு பார் வருவது எல்லாம் என்னாலோ அல்லது என்னை தாண்டியோ மட்டும்தான் வரும் என்பதை நீ தீர்க்கமாக நம்பு நல்லதோ கெட்டதோ எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை தீர்க்கமாக உணர் முடிந்தால் தாங்கிக்கொள் இல்லையே எல்லாவற்றையும் என் பாதங்களில் சுமத்திவிடு எதுவும் நிரந்தரமில்லை எல்லாம் ஒரு நாள் மாறும் நான் மட்டும் உன்னை விட்டு மாற மாட்டேன் என்னிடம் தஞ்சம் புகுந்தவர்கள் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் அவர்களை தாங்கி நிற்பேன் எனக்கு அசாத்தியமெல்லாமே எனக்கு சாத்தியமே அப்படி இருக்க உன் சாத்தியமான கோரிக்கைகள் எனக்கு உனக்கு எம்மாத்திரம் மூடும் கதவுகள் அனைத்தையும் சர்வ சாதாரணமாக உடனே திறப்பேன் கவலையற்றிரு உன் வேண்டுதல்கள் உடனே நிறைவேறப் போகிறது எத்தனை பேர் கூடி உன் வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன் உன் சந்தோஷத்திலும் சரி சுக்கத்திலும் சரி உன்னுடன் தான் நான் இருப்பேன் உன் வழியை மாற்றுவேன் என் பிள்ளையின் வளர்ச்சிக்காக நான் பாடுபடுவேன் உன் கண்ணீர் கவலையெல்லாம் முடியப்போகிறது போகிறது விரைவில் உனக்கான வெற்றி இலக்கு காத்து கொண்டிருக்கிறது பந்தயக்கோட்டை எட்டும் தருவாயில் அது உன்னை சோதித்து பார்க்கும் உன் பலம் என்ன நம்பிக்கை என்பது எந்த அளவில் இருக்கிறது என்று அந்த கட்டத்தில்தான் நீ இருக்கிறாயன்று உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாளி நான் உனக்கான அனைத்தையும் உன்னிடம் வந்து சேர்ப்பேன் நீ அழாதே உனக்கான அனைத்தும் தயாராக உள்ளது அது மற்ற விஷயங்கள் போல நிலையற்றவை அல்ல உன் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கும் பொக்கிஷம் உன்னை நான் சரி செய்வேன் உன்னுடன் எப்பொழுதும் நான் இருப்பேன் நான் நிற்குணனான கடவுளே தான் சகுன உருவமான மற்ற கடவுள்களாகவும் மகான்களாகவும் பூமியில் தோன்றி மனிதனை மனிதனாக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார் என்னை கடவுளாக நினைத்து என் மீது நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டவன் என் கருணைக்கு பாத்திரமாகி விடுவான் குழந்தை தாயை நம்புவது போல என் மீது பூரணமான நம்பிக்கை கொள்ளுங்கள் தேவையானதை என்னிடம் கேட்டால் அது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் தாயன்புக்கு ஈடு இல்லை நானும் தாயாக உலக உயிர்களின் மீது அன்பு காட்டி வருகிறேன் அது எப்படி நான் பெற்றெடுத்த பிள்ளை நீ உன்னை விட்டு நான் எப்படி போவேன் என்று நீ எப்படி நினைக்கலாம் உன்னை வலுப்படுத்தவே நான் வந்துள்ளேன் நீ அறிந்தது இந்த ஒரு ஜென்மத்தில்தான் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று ஆனால் எல்லா ஜென்மத்திலும் உன்னுடன் தான் நான் இருக்கிறேன் என் உயிரி நகண்டமாய் உன்னுடன் தான் நான் என்றும் இருப்பேன் உனக்கான எல்லாம் நான் தருவேன் கொஞ்சம் காலம் பொறுத்து கொண்டாய் இன்னும் கொஞ்சம் காலம் பொறுத்துக்கொள் கவலைப்படாமல் இரு என்னைத் தாண்டி என்னை மீறி எதுவும் நடக்க விட மாட்டேன் உனது விதிக்குட்பட்டு விதி உன்னிடம் வரும்போது உன்னை லேசாக தொட்டு மட்டுமே பார்க்க முடியும் மற்றபடி உன்னை மிகவும் விட மாட்டேன் அப்பா நான் இருக்கிறேன் தைரியமாக இரு தன்னம்பிக்கையோடு இரு கெடுதல் நடப்பதற்கு இடம் கொடுத்து விட்டால் பிறகு நான் எதற்கு கலங்காதே எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் பாதுகாப்பேன் நான் உன்னுடன் இருந்து கொண்டிருக்கும் போது நீ நினைத்தது விரைவில் நிறைவேறும் நடப்பது யாவும் நலமாகும் உன் விதிக்கு உட்பட்டு உன்னை தொட்டு மட்டுமே பார்க்கும் துன்பம் பின் என் என் அது காணாமல் போகும் உன்னை நான் வசம் வழிபடுத்தியது இந்த ஒரு ஜென்மத்தில் மட்டுமல்ல ஏழேழு ஜென்மமாய் நான் உன்னுடன் வாழ்க்கையில் பயணிக்கிறேன் என் குழந்தைகள் சொல்லித்தான் அவர்கள் பிரச்சனைகளும் துன்பங்களும் உன் சாயப்பாக்கு தெரியவரும் என்று நினைக்கிறாயா உன் அப்பா நான் அகண்டமாக இந்த அகவெளி புறவெளி பறவெளி ஆகிய எல்லா இடங்களிலும் வியாபித்த இருக்கையில் எல்லா விஷயங்களையும் நான் அறிவேன் என்னை நம்பும் என் தீவிர பக்தர்களின் மற்றும் அவர்களுக்கு பிடித்தவர்களின் எல்லா ஜென்ம கர்ம வினைகள் மொத்தமும் என் கைப்பிடிக்குள் எப்போதோ வந்துவிட்டது உன் இரும்பு போன்ற கர்மாவை பஞ்சு போல ஆக்கி கொண்டு வருகிறேன் உன் வாழ்க்கையில் வரும் துன்பம் துயரம் வேதனை கோபம் யாவற்றையும் தூர தூக்கி ஏறி பொறுமையை கடைப்பிடி யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் வாக்குவாதம் செய்யாமல் நீ அமைதியாக இரு மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன் துயரங்கள் உன்னையும் உனக்கு பிடித்தவர்களையும் சிறிதாக தொட்டு மட்டுமே பார்க்க முடியும் அதற்குள் நான் அவற்றை விரட்டி விடுவேன் எதுவும் உங்களை பெரிதாக தொடர்ந்து எதுவும் செய்துவிட முடியாது எல்லாவற்றிலிருந்தும் சர்வ சாதாரணமாக என் பக்தர்களை விடுவித்து கொண்டு வருகிறேன் இனி அவர்களின் வாழ்க்கையில் விரைவில் வசந்தம் வரப்போகிறது சொல்லித்தர ஒரு வாத்தியார் என்னை விட இங்கு வேறு யாரு பட்டது போதும் நீயுமே என் பாதம் தேடி ஓடி வா சாதனை நான் செய்கையில் சோதனை தோன்றினால் நீ மயங்குவதேன் உன்னை காப்பாற்ற நான் இருக்கிறேன் இந்த அப்பா விண்ணாசியோடு நீ ஜெயமாக போகிறாய் சந்தோஷமாக இருப்பாய் உன்னை தேடி செல்வங்களும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஓடி போகிறது அதை பிடித்துக்கொள் அப்பா நான் இருக்கிறேன்